இன்றைக்கி வெண்பொங்கல் தேங்காய் சட்னி பண்ணலாம். நான் எப்போவுமே வெண்பொங்கல் பண்ணுறதுக்கு ஒன் is to one அந்த மாதிரி ரேஷியோவில் தான் எடுப்பேன். ஒரு டம்ளர் அரிசி எடுக்கிறேன்னா ஒரு டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுப்பேன். இல்லை உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கலாம். இது நல்லா கழுவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு நாலே கால்லேருந்து நாலரை வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்ல லிக்யூடாக இருந்துச்சுன்னா தான் வந்து சூப்பராக இருக்கும். அது டக்குன்னு வந்து கெட்டியாயிரும். தண்ணி அளந்து ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதில் பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் லாஸ்ட்டாக தாளிக்கிறப்பவும் போடலாம், இதுலேயே வந்து சேர்த்துக்கலாம். நான் சில டைம் மேக்ஸிமம் தாளிக்கிறப்ப போடுவேன், சில டைம் வந்து இதில் சேர்த்துப்பேன். பச்சை மிளகா வந்து சேர்க்க மாட்டாங்க, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு விசில் விட்டு விசில் தானாக போனதுக்கப்புறம் எடுத்து அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து பாதி நெய் பாதி ஆயில் விட்டுக்குங்க. உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நெய் விட்டுக்குங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே அதிலே நெய் சேர்த்துருக்கோம், லாஸ்ட் டைம் வந்து நெய் சேர்ப்போம். அதனால் வந்து நெய் பாதி எண்ணெய் பாதி. முந்திரி நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் ஜீரகம் மிளகு சேர்த்துக்குங்க. கறிவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இஞ்சி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. இஞ்சி நல்லா துருவி வச்சுருக்கிறேன். நல்லா அந்த துருவுறது பெருசாக இருக்கும்ல, அதில் நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக துருவி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இஞ்சி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. வேணும்னா இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படியே எடுத்து பொங்கலில் கொட்டி ஒரு மிக்ஸ் பண்ணிடுங்க. லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. உங்களுக்கு நெய் பிடிக்குன்னா வந்து விட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதுக்கு சாம்பார் சட்னி எது பண்ணாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நான் சிம்பிளாக தேங்காய் சட்னி தான் வந்து பண்ண போகிறேன். தேங்காய் ஒரு பெரிய தேங்காய் அளவுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா இதில் வந்து காரமே இருக்காது. ஒரு நாலஞ்சு பல் வந்து பூண்டு, கொஞ்சமாக வந்து இஞ்சி. பொட்டுக்கடலை வந்து எப்போவுமே தேங்காய் விட கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், அந்தளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா தேங்காய் சட்னி மாதிரியே இருக்காது. உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து லைட்டாக ரொம்ப கம்மியாக வந்து புளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் தண்ணி விட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. எப்போவுமே பச்சை மிளகாய் சேர்த்து அரைக்கிறதுக்கு வந்து வரமிளகாய் கொஞ்சம் கருகுன மாதிரி தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் லைட்டாக ஜீரகம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். பொங்கலுக்கு எப்போவுமே கொஞ்சம் ஜீரகம் அதிகமாக போட்டு தாளிச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.